இங்கிலாந்தில் நடத்திய ஆராய்ச்சிப்படி பார்த்தால் அதிக உடல் பருமன் கொண்ட ஆண்கள் உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், கரோனரி இதய நோய், பித்தப்பை நோய், பக்கவாதம், கீழ்வாதம் போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். இது ஒரு பக்கம் இருக்கையில் துருக்கியில் உள்ள எரிக் பல்கலைக்கழகம் சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி நடத்தியது. உடல் பருமன் உள்ளவர்களுக்கு செக்ஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது குறித்து தான் இந்த ஆராய்ச்சி. இதன்படி உடல் பருமனுக்கும் உடலுறவின் போது விந்து வெளியேற்றத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்து மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்துள்ளனர். இந்த ஆராய்ச்சியின் முடிவிலிருந்து தெரிய வந்துள்ளது என்னவென்றால், உடல் பருமனுக்கும் உடலுறவின் போது இருக்கும் ஆற்றலுக்கும் இடையே நிறைய தொடர்பு உள்ளது என்பதும் தெரிய வந்துள்ளது. உறவின் போது பெண் ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்படி இருக்கும்போது அதை தாண்டி ஆண்கள் எப்படி உறவில் பெண்களை திருப்திப்படுத்துகிறார்கள் என்பது கேள்விக்குரிய விஷயமாகவே எல்லா காலத்திலும் இருந்து வருகிறது. உடல் பருமல் அல்லது தொப்பை உடைய ஆண்கள் தங்களது உடல் எடை குறியீட்டு எண்ணை, அதாவது BMI அதிகம் கொண்டுள்ளனர். இதனால் அவர்களுக்கு படுக்கை அறையில் அதிக ஆற்றலுடன் செயல்பட முடிகிறது. கிட்டத்தட்ட 7 முதல் 8 நிமிடங்கள் வரை அவர்களால் வீரியம் காட்ட முடிகிறது என்கிறது அந்த ஆராய்ச்சி. ஒரு சராசரி ஆணின் உடலுறவு ஆற்றல் வெறும் 6 நிமிடங்கள் மட்டுமே. 6 நிமிடங்கள் மட்டுமே அவர்களால் நீடிக்க முடியும். எனவே உடலுறவின் போது சீக்கிரமே விந்து வெளிப்பாடு இருப்பவர்கள் நல்ல உடல் எடை அதிகரித்தாலே போதும் என்று தகவலும் இந்த ஆராய்ச்சி மூலம் தெரிய வந்துள்ளது. உடல் பருமன் அதிகம் கொண்ட ஆண்கள் அதிகம் ஈஸ்ட்ரோஜன் என்ற பெண் ஹார்மோனை கொண்டுள்ளனர். இதுவே அவர்களுக்கு உடலுறவின் போது அதிக எனர்ஜியை தருகிறதாம். இதனால் அவர்களின் உடலில் ஹார்மோன் சமநிலைமை உருவாக்கி ஆண்களால் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடிகிறதாம். சராசரி ஆண்களை விட உடல் பருமல் கொண்ட ஆண்கள் உடலுறவில் 1 முதல் 2 நிமிடங்கள் வரை நீடித்திருக்க முடியும் என்றும் தெரிய வந்துள்ளது. இது பெரிய பயனை தரும் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளார்கள். இதனால் அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கையும் இன்பமாக இருக்கும் என்றும் ஆராய்ச்சி மூலம் தெரிய வந்துள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க Facebookல பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்முடைய Facebook சேனலோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.